வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாக இருக்கின்றது. இவ்வளவு நாளாக இந்த சீரியலின் ரசிகர்கள் எதற்காக காத்துக் கொண்டிருந்தார்களோ அந்த சம்பவம் தான் இன்று இடம்பெற இருக்கிறது. அன்புதான் அழகன் என்று ஆனந்தி தெரிந்து கொண்ட பின் இவர்கள் இருவரது காதலும் மகேஷுக்கு தெரிய வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாகவும் இருந்தது. கிட்டத்தட்ட பல எபிசோடுகளாக இந்த விஷயம் வெளியில் தெரியாத அளவுக்கு அன்பு கண்ணாமூச்சியாட்டம் ஆடிக்கொண்டிருந்தான். தற்போது இந்த விஷயத்தை மொத்தமாக முடித்துவிட வேண்டும் என ஆனந்தி முடிவெடுத்திருக்கிறார். தன்னுடைய பிறந்தநாள் விழாவில் ஆனந்தியை காதலிப்பதை பற்றி வெளியில் சொல்லிவிட வேண்டும் என மகேஷ் திட்டமிட்டிருக்கிறான். அதே நேரத்தில் மித்ராவை தன் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொள்ள மகேஷின் அம்மா தயாராகிவிட்டார். மகேஷ் ஆனந்தியிடம் காதலை சொல்ல போவது தெரிந்து அன்பு ஆனந்தியை அந்த பிறந்தநாள் விழாவுக்கு வர வேண்டாம் என்று சொல்கிறான். ஆனால் ஆனந்தி பிறந்தநாள் விழாவுக்கு செல்ல தயாராகிவிட்டால். அது மட்டும் இல்லாமல் மகேஷிடம் எல்லா உண்மையும் சொல்ல ஆனந்தி துணிந்து விட்டாள். இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் மகேஷ் தனியாக ஆனந்தியை அழைத்து சென்று காதலிப்பதை பற்றி பேசுகிறான். ஆனால் ஆனந்தி மகேஷ் முன்னாடி அவன் காலில் விழுந்து நான் அன்புவைத்தான் காதலிக்கிறேன் என்று சொல்கிறார். மகேஷ் ஆனந்தியை ரொம்பவும் கோபமாக பார்ப்பது போல் அந்த ப்ரொமோ முடிந்திருக்கிறது. இது நிஜமாகவே நடக்கிறதா அல்லது ஆனந்தியின் கனவா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.